Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Tiruvallur.
நம்பி அந்த பொண்ணு
என்ன அவ்வளவு லவ் பண்றியா? என்னடா அப்படி அவ்வளவு லவ் பண்றீங்க?
நோ, நான் பாத்துக்கிறேண்ணா, நான் பாத்துக்கிறேன். நம்பிக்கை இருக்குதுண்ணா.
சென்னை பரங்கிமலை ரயில் நிலையத்தில் காதலுக்கு பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்ததால் வீட்டை விட்டு வெளியேறிய காதல் ஜோடியை பெண்ணின் உறவினர்கள் பிடித்து தாக்கியது குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். தகவல் அறிந்து அங்கு வந்த ஆதம்பாக்கம் போலீசார் காதலர்களை மீட்டு காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Tiruvallur.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.